ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே singular and plural video பார்த்துருக்கோம். ஸோ அதோட எக்ஸசைஸை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா write the singular form of each of the following words. இங்கே Plural form கொடுத்துருக்காங்க, நம்ம சிங்குலராக மாற்றணும். மைஸ் அப்படின்னா மவுஸ், எம்ஓயூஎஸ்இ மவுஸ். ஃப்ளைஸ் அப்படிங்கிறதுக்கு singular form fly, I E S எடுத்துகிட்டு ஒய் போடணும். வாட்சஸ்க்கு வாட்ச், சில்ட்ரன் அப்படிங்கிறதுக்கு சைல்டு, ஆர்இஎன் எடுத்துடணும். ஹவுசஸ் ஹவுஸ், லாஸ்ட்டு இருக்கிற எஸ்ஸை மட்டும் எடுத்தால் போதும். சிட்டிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஐஇஎஸ் வந்தாலே அங்கே ஒய் வரும்னு அர்த்தம். நம்ம சிட்டி அப்படின்னு எழுதுனா போதும், எஸ்ஐடிஒய். மேட்சஸ், இதில் இஎஸ் எடுத்துகிட்டு மேட்ச் அது மட்டும் எழுதுனாலே கரெக்டாக இருக்கும். பிரான்ச்சஸ், இதுலேயும் லாஸ்ட்டாக இருக்கிற இஎஸ்ஸை எடுத்துடணும். ஸோ நெக்ஸ்ட் exercise பார்த்தீங்கன்னா Plural form நம்மளை எழுத சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், பேபி ஃபஸ்ட்டு ஒன் வந்து பேபின்னு கொடுத்துருக்காங்க. ஒய் எடுத்துட்டு ஐஇஎஸ் போடணும். B A B I E S babies. Second one பாருங்கள், பிரான்ச், முன்னாடி பார்த்தது தான், இஎஸ் நம்ம ஆட் பண்ணணும். புஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம புஷ்ஷஸ் அப்படின்னு நம்ம ஆட் பண்ணணும். வூல்ஃப் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா நம்ம வூல் எஃப்ஐ எடுத்துட்டு விஇஎஸ் போடணும். ஆர்மி, ஆர்மியில் முடியுது அப்படின்னா ஒய் எடுத்துட்டு ஒய்க்கு பதிலாக ஐஇஎஸ் நம்ம ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், லோஃப், இதில் எஃப்ல முடிஞ்சிருக்கு. எஃப் வந்தாலே எஃப் எடுத்துகிட்டு விஇஎஸ் போடணும். ஃபேஸ் ஆல்ரெடி ஈல முடிஞ்சிருக்கு, நம்ம ஒரு எஸ் சேர்த்தா மட்டும் போதும். ஒய்ஃப், எஃப்இயை எடுத்துட்டு எஃப்இக்கு பதிலாக விஇஎஸ் நம்ம ஆட் பண்ணணும். சைல்டு ஆல்ரெடி பார்த்தது தான், சில்ட்ரன் ஆர்இஎன் சேர்த்துக்கணும். ஃபாக்ஸில் முடிஞ்சிருக்கு, இதோட நம்ம எக்ஸ்ட்ரா வந்து இஎஸ் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். பஃபலோ, பஃபலோவில் ஓவில் முடிஞ்சிருக்கு, நம்ம லாஸ்ட்டாக இஎஸ் ஆட் பண்ணணும். பொட்டேட்டோ, இதுலேயும் வந்து இஎஸ் ஆட் பண்ணணும். இதை தவிர்த்து வேறு ஏதாவது வேர்டு உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் இதை கமெண்டில் பின் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.